அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பான Play Tamil நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருடைய வாழ்க்கையிலும் 2025 மிக சிறப்பாக கோலாகலமாக இருக்க போகிறது. ஆமாங்க, எண்ணத்தை நாம் தெளிவாக ஒரு இடத்துல வைக்கும் பொழுது அந்த எண்ணமே நம்மளை அழைத்து கொண்டு செல்லும். அன்பான ரிஷபராசி நேயர்களே, ரிஷபத்திலே பிறந்த எங்கள் சிங்கங்களே, மகாலட்சுமி கடாட்சம் பெற்ற அன்பு சகோதர சகோதரிகளே, பொதுவா ரிஷபராசிக்காரவங்க வளர்றதே தெரியாது. அப்படியே நம்மளோட 10ஓடு 11ஆவே இருப்பாங்க. திடீர்னு ரிஷபராசிக்காரர்கள் முன்னேறிடுவாங்க. அந்த திடீர் முன்னேற்றம், திடீர் யோகம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இது எப்படிங்க, என்ன சாத்தியம் அப்படின்னு நம்ம கேட்க தோணும். ரொம்ப சிம்பிள். ரிஷபராசிக்காரர்கள் 10ஓடு 11ஆ நின்றுட்டே இருப்பாங்க. ஆனா பல விஷயத்தை பிளான் பண்ணிட்டே இருப்பாங்க. குஷின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதுல ஒரு சீனு, டைரக்டர் எஸ்.ஜே. சூர்யா அதுல ஒரு சீன்ல வருவார். அவரே அவர் குரல்ல சொல்லுவார், இந்த கதையை மாற்றப்போவது இவன் தான் அப்படின்னு சொல்லுவார். பார்த்தீங்கன்னா அந்த எஸ்.ஜே. சூர்யா அப்படியே ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே அந்த சிக்னல் கிட்ட வருவார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட்டு. அப்போ வந்து வெளியே கல்கத்தா போக வேண்டிய கதாநாயகன் திடீர்னு ஹாஸ்பிட்டல் போயிடுவான். கதை மாறிடும். இந்த கதை மாற்றமே அவரால் நடந்திருக்கும். இப்போ புரியுதா? இதுல சேதம் எஸ்.ஜே. சூர்யாவுக்கு இல்லை, அந்த கதாநாயகனுக்கு தான் சேதம். டைரக்டர் ஜெயிச்சிடுவார் அந்த இடத்துல, படம் ஹிட்டு. இதே தான் ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த 2025 ஹிட்டு. என்ன இடைஞ்சல் வந்தாலும் சரி, என்ன குழப்பம் வந்தாலும் சரி, என்ன தலைகீழ மாறினாலும் சரி, உங்க பக்கம்தான் லாபம். உங்களை கவுக்கணும்னு யாரும் நினைச்சாலும் நடக்காது, உங்களை ஜெயிக்கணும்னு நினைச்சாலும் நடக்காது. தொழில்ல வியாபாரத்துல நிச்சயம் கொடிகட்டி பறப்பீங்க. அரசியல்ல உங்களுடைய புது ஞானம் ஏற்படும், புது தெளிவு ஏற்படும். சில நேரங்கள்ல எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு மௌனம் சாதித்து வெற்றி பெறுவீங்க. சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க திடீர்னு ஆளே காணாம போயிட்டாரு ரிஷபராசியில் பிறந்த அரசியல்வாதி அப்படின்னு. ஆனா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எங்க பேசணும், எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது அப்படின்னு. பல வியூகத்தை வகுக்க போறீங்க.
அது மட்டும் இல்ல, மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அற்புதமான நேரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. தொழில் நிறுவனங்கள் வச்சிருக்கீங்க பாருங்க, இந்த ஷேர்ல போடுறீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைம். நீங்க நம்பி தொழில் ஆரம்பிக்கலாம். ரொம்ப நாளா குழப்பமா இழுபறியா இருந்திருக்கும். இப்ப அரசாங்கமே உங்களுக்கு உதவி பண்ணும். திடீர்னு அதிகாரிகள்ல சாங்ஷன் லெட்டரே கொடுப்பாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு அப்ளிகேஷன் இப்போ உங்களுக்கு ஓகே ஆகும். உங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துடும், என்னடா இது செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு. தைரியமா இறங்குங்க. உங்களுக்கு ஒரு பக்கம் லாபம் இல்லை, நாலு பக்கம் லாபம், நாலு கதவும் திறக்குது. சனி, குரு, ராகு, கேது, அதிர்ஷ்டம் அலமோத போது. உண்மை, அதிர்ஷ்டம் அலமோத போது. ஆனால பெண்ணாலன்னு எப்படி வருது, அது மாதிரி நீங்க தான் இந்த இடத்துல அசராம ஒர்க் பண்ணணும். இது ஒர்க் அவுட் டைம், அசராம ஒர்க் பண்ணணும். டைம் மேனேஜ்மெண்ட் பயங்கரமா இந்த 2025 2025 ரிஷபராசிக்காரர்கள் போட்டே ஆகணும். காலையில இத்தனை மணிக்குனா இவர் இங்க இருப்பாரு, இத்தனை மணிக்குனா இந்த அம்மா இங்க இருப்பாங்க, இத்தனை மணிக்குனா இங்க இருப்பாங்கன்னு டைம் ஷெட்யூல்டு பண்ணுங்க. 2025 நீங்க நினைச்ச எல்லா இலக்கையும் அடைய முடியும். ரிஷபராசி. ரிஷபம்னா என்ன? நந்தி. உங்களுக்கு தடையா இருந்த எல்லா விஷயமும் விலகும். நீங்களே சில விஷயத்துக்கு நீங்க தடையா இருந்தீங்க, செய்ய வேண்டாம் அப்புறமா பார்த்துவோம், இதெல்லாம் இப்ப எதுக்கு அப்படின்னு நீங்களே நிறைய விஷயத்தை வந்து தள்ளி வச்சீங்க. இப்ப நீங்களே களத்துல இறங்கி ஆனதாச்சு பார்த்துவோம்யா, இறங்கு, ஆனதாச்சு பார்த்து இறங்கு, இந்த தெளிவுக்குள்ள வந்துருவீங்க. இதுதான் 2025. எங்கேருந்து தான் சாமி இந்த வீரம்லாம் நமக்கு வந்தது? நம்ம எப்படிதான் இந்த வீரத்துக்குள்ள வந்தோம்? நமக்கே ஆச்சரியமா இருக்கும். பல குழப்பங்களுக்கு தீர்வு. குடும்பத்தில் உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவாங்க, பிரமிப்படுவாங்க. சில பேர் கவிதையெல்லாம் எழுத ஆரம்பிச்சிருவீங்க. இசையில சக்கரவர்த்தி ஆவீங்க. இசை ஞானம் உள்ளவர்கள் இசை சக்கரவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான நேரம். ஏதாவது பாட்டு கிளாஸ் கத்துக்கிறது, டான்ஸ் கத்துக்கிறவங்களுக்கெல்லாம், இந்த கலைத்துறையில உள்ளவங்களுக்கு ஃபேமஸ் ஹிட் டைம். நிச்சயமா நீங்க வந்து இந்த பிக் பாஸ் என்னென்னமோ சொல்றாங்களே, ஏதோ ஒரு மீடியா உங்களை தூக்கிட்டு போயிடும். Play Tamil மாதிரி எத்தனையோ மீடியா இருக்கு இல்லையா, உங்களை தூக்கிட்டு போயிடும். உங்களை மீடியா ரீதியா உங்களை கலைத்துறையில உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் டைம் ரிஷபராசிக்கு. எதை திறந்தாலும் நீங்க தான் இருப்பீங்க, எங்க திறந்தாலும் உங்க திறமை பளிச்சுன்னு வெளிப்படக்கூடிய நேரம். எத்தனை நாள் தவம் இருந்தீங்க, தவம் இருந்த இந்த வாழ்க்கைக்கு தவமாக கிடைக்கக்கூடிய நேரம்.
இதுதான் உண்மை. ரொம்ப பியூரிஃபையான டைம். உங்களை செல்ஃபா நல்ல முன்னேற்றுவதற்கு நல்ல நேரம். இந்த நேரத்தில் உறக்கத்தை தூக்கி வச்சுட்டு டைம் ஷெட்யூல் மட்டும் 2025 கண்டிப்பாக போட்டே ஆகணும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு முடிவு பண்ண வேண்டியது என்ன தெரியுமா Play Tamil நேயர்களே? 2025 இத்தனை மணிக்கு நான் இங்கே இருக்கணும், திங்கட்கிழமைனா இங்கே இருக்கணும், செவ்வாய்க்கிழமை இந்த வேலையை பார்க்கணும், புதன்கிழமை இந்த வேலையை பார்க்கணும்னு வாரத்துக்கும் மாசத்துக்கும் பிளான் போடணும். ஜனவரி மாசத்துக்குள்ள இந்த ஒர்க்கு, பிப்ரவரிக்குள்ள இந்த ஒர்க்கு, மார்ச்சுக்குள்ள இந்த ஒர்க்கு, இப்படி ஒரு சில பிளானை போட்டீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ். இதுல ஆரம்பமா அத்திரி புத்திரியா ஏழரை சனி. இப்ப பாத்தீங்கன்னா சனி பகவான் உள்ள வராரு, என்ட்ரி எப்படி வராரு? லாப சனியா வராரு. உங்க பக்கத்து வீட்டுக்காருக்கு ஏழரை சனி, ஆமா மேஷராசிக்காருக்கு. ஆனா உங்களுக்கு லாப சனி. பர்ஃபெக்டா அடிக்கலாம், தைரியமா ஒரு ஸ்கெட்சு போடலாம். நீங்க எதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்கெட்ச் போடுறீங்களோ அது உங்களுக்கு பெரிய சக்சஸ் ஏற்படுத்தும். இதை பண்ணலாம் பண்ண வேணாம் நீங்க தைரியமா முடிவெடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் டைம், இந்த அற்புதமான நேரம். இதுல பிளஸ் குரு ஏப்ரல் மாசம் அவருக்குள்ள வந்துடுறாரு. ரெண்டாவது இடம் தனஸ்தானம். உங்க வாக்கு பலிக்கும். எத்தனை நாள் நம்ம வாக்குகள் பலிக்கும்னு நினைச்சிருப்பீங்க, இப்ப நீங்க பேசுறதே பலிக்க ஆரம்பிச்சிடும். நல்ல வார்த்தை நிறைய பேசுங்க, ரொம்ப நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். கல்யாண வாழ்க்கை சிறப்பா இருக்கும், குடும்ப வாழ்க்கை நிம்மதியா இருக்கும், குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. நீங்க ஏதாவது கணக்கு பிளான் போட்டு வச்சிருந்தீங்கன்னா, தவமா இருந்தீங்கன்னா விரதம் இருந்திருப்பீங்க கடவுள்கிட்ட, கடவுளே எனக்கு இந்த விரதம் எனக்கு பூர்த்தி பண்ணி கொடு, எனக்கு இதை நடத்தி கொடு அப்படின்னு. அந்த விரதம் உங்களுக்கு இப்ப கால்குலேட் கடவுள் கரெக்டா போட்டு சக்சஸ். எல்லாத்துலயும் கேரண்டி கார்டு போட்டு அடிப்பார். எல்லாம் பச்சை சிக்னல் தான், மஞ்சையே கிடையாது, ஆரஞ்சு அலர்ட் எல்லாம் கிடையாது, ரெட் அலர்ட் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் கிரீன். இந்த 2025 ரிஷபராசிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிரீன். இதை விட என்ன லாபம்? இதை விட என்ன லாபங்கிற உயர்ந்த பதவிகள், உயர்ந்த லாபம், உயர்ந்த இடம், உயர்ந்த எண்ணம். இது இந்த எண்ணம் எல்லாத்தையும் கொண்டு போயிடும். அதனால ரிஷபராசிக்காரர்கள் இந்த எண்ணத்தை அதிகப்படுத்துங்க. மிகப்பெரிய பவர் இந்த வருஷத்துல காத்திருக்கிறது. சில பேருக்கெல்லாம் போஸ்டிங், அது வந்து காவல்துறையில இராணுவத்தில் இருப்பவர்களுக்கு உயர்ந்த நிலைகள் ஏற்படும், மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு உயர்ந்த நிலை ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா பேங்க் சம்பந்தப்பட்டவர்களுக்கு லோன்லாம் சாங்ஷன் ஈஸியாக கிடைக்கும். TNPSC exam, government exam, central government exam ஏதாவது எழுதுறீங்களா, சரியான லாபம். அதனாலதான் நான் முன்னாடியே சொன்னேன், மெடிக்கல் படிக்க பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப யோகம் இந்த வருஷம்.
ரொம்ப நாள் தலைவலியெல்லாம், திருகு வலி தலைவலியெல்லாம் இப்போதைக்கு ஓஞ்சுது. அப்பா நிம்மதியா இருக்கலாம். 2025 நிம்மதியா இருக்கலாம்னா என்ன பண்ணலாம்? நிம்மதியா இருக்கணும்னாலே நிறைய பிளான் பண்ணணும். கொடி கட்டி பறப்போம் அப்படின்னோம். ஒருத்தர் கோட்டைக்கு போறேன் அப்படின்னாரு. கோட்டைக்கு போறதுன்னா சின்ன விஷயம் இல்லை, பல பேருக்கு பதில் சொல்லணும். பதில் சொல்ல தெரிஞ்சவங்களால தான் கோட்டைக்கு போக முடியும். எல்லாராலையும் கோட்டைக்கு போயிட முடியுமா? முடியாது. அப்ப ரிஷபராசியில பிறந்தவர்கள் சரியான பதிலடிப்பார்கள். 4 வார்த்தை பேசினா பெரிய ஆள் இல்லை, 4 வார்த்தையை சுருக்கி ஒரே வார்த்தைக்கு பதில் சொல்லணும். அதுதான் ரிஷபம். 4 வார்த்தைக்கு சேர்த்து ஒரு வார்த்தையில பதில் சொல்லணும். அந்த ஒரு வார்த்தை மற்றவங்களை திணற வைக்கும். பல நேரங்கள்ல மௌனமா இருங்க, மௌன புரட்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் இந்த வருஷம் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சந்தோஷம், திருப்தியை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். நந்தி பகவான் வழிபாடு, எங்க போனாலும் நந்தியை கும்பிடுங்க. பிரதோஷ காலத்துல நீங்க இந்த வருஷம் முழுக்க பிரதோஷம் பிரதோஷம் சிவாலயத்துல இருக்கணும். ஒரு தடவை திருவண்ணாமலை கண்டிப்பா போயிட்டு வாங்க. ரிஷபராசிக்காரர்கள் திருவண்ணாமலை கண்டிப்பா சென்று வாங்க. நந்தி பகவான் முடிஞ்சதுன்னா தஞ்சை பெருவுடையாரை ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. தஞ்சை பெருவுடையாரை தரிசனம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு ஏற்படும். இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய கனவு மெய்ப்படக்கூடிய நேரம், பல அற்புதங்கள் நடக்கக்கூடிய நேரம். சரியான வியூகம் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் ராஜதந்திரிங்கிற ஒரு கௌரவ பட்டமே கிடைக்கும். என்ன பட்டம்? ராஜதந்திரி அப்படிங்கிற ஒரு கௌரவ பட்டம் கிடைக்கும். சரியான வியூகம் வகுக்கணும், அதுதான் முக்கியம். அந்த வகுக்கக்கூடிய வியூகம் தான் உங்களை உயர்த்தும். பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. சில பேர் உங்களை, ஏன்னா இது நல்ல நேரம், குட் டைம். இந்த டைம்ல நீங்க கால்குலேஷன் வந்து கரெக்டா போடணும். டைம் மேனேஜ்மெண்ட் தான். இத்தனை மணிக்கு இங்க இருக்கணும்னா இத்தனை மணிக்கு இருங்க, ஒரு டைமும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது உங்களை ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய உயரத்தை ஏற்படுத்தும். நான் கேரண்டியா சொல்லுவேன். எந்த விதத்திலையுமே உங்களை வந்து இறக்காது உங்க டைம் மேனேஜ்மெண்ட். உங்களை பார்த்துட்டு மற்றவங்களாம் உங்க வழியில வருவாங்க, உங்க வழியை பின்பற்றுவாங்க. 2025 ரிஷபராசிக்காரர்கள், எங்க அண்ணன் ரிஷபராசிங்க, அவர் மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேங்க. பங்காளி சொல்லுவான், எங்க அண்ணி ரிஷபராசிங்க, என் தங்கச்சி ரிஷபராசிங்கன்னு அண்ணன் சொல்லுவான். தங்கச்சி ரிஷபராசி, அந்த தங்கச்சி இப்ப கரெக்டா வியூகம் வகுத்து போதுங்க, அந்த புள்ள மாதிரியே நானும் இருக்கணுங்க அப்படின்னுவான்.
எப்படி? இதுதான் ரிஷபம், இதுதான் நேரம். ஆனா ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லாதீங்க, அது வேண்டாம். யாராவது வந்து கேட்பாங்க, மைக் எடுத்துட்டு கூட நீ உங்கள் வளர்ச்சிக்கு எப்படி காரணம் அப்படின்னு. எல்லாம் மேலே கையை காட்ட வேண்டியதா, எல்லாம் அவன் தான் அப்படின்னு. நம்ம என்ன பண்ண போறோம்? சிவன் தான் எல்லாம், சிவனின்றி வேறு ஒன்றும் இல்லை, இல்லையா? சிறப்பா இருப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025 ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைம், நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 2025லயும் சோகமான முகமே உங்களுக்கு வேண்டாம், இறுக்கமான முகமே வேண்டாம், மகிழ்ச்சியா இருங்க. நிச்சயம் மன மகிழ்ச்சியோடு உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் காத்திருக்கிறது. மௌனம் இந்த வருஷத்தில் அதிகம் சாதிக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். பரபரப்பான வருஷம், கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக பார்த்துங்க, டைம் ஷெட்யூல் போட்டு அடிங்க, சக்சஸ் பண்ணலாம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.